அன்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய தொழிற்சங்க சாணக்கியர், தேசிய தலைவர், மாநில பொதுச் செயலாளர், SRMU railway தொழிற்சங்கத்துடைய ஒப்பற்ற தலைவர், மரியாதைக்குரிய தலைவர் ராஜா ஸ்ரீதர் அவர்களை பேச பேருரை ஆற்ற அன்போடு அழைக்கிறேன்.
சுதந்திர போராட்ட தியாகி, தொழிலாளர்களின் விடிவெள்ளி, போற்றுதலுக்குரிய தியாகி எம்ஜிஆர் அவருடைய 113வது ஆண்டு விழா, பிறந்த நாள் விழா, அவராலே நிறுவப்பட்ட கோவை ஜில்லா பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தினுடைய 87வது ஆண்டு விழா, சர்வதேச மகளிர் தின விழா ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்து சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற கோவை ஜில்லா பஞ்சாலை தொழிலாளருடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜாமணி அவர்களே, அவருக்கு துணையாக நின்று இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற கோவை மாவட்ட கட்டுமான தொழிலாளர் அமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மனோகரன் அவர்களே, தமிழ் மாநில HMS தலைவர், தமிழ்நாடு மின்சார வாரிய ஐக்கிய தொழிலாளர் பொறியாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே, தமிழ் மாநில HMS நிர்வாக தலைவர், தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற பாசமிகு சகோதரி முனைவர் கவிதா அவர்களே, தமிழ் மாநில HMS நிர்வாகிகள் ஒருவரான மரியாதைக்குரிய ரமணி அவர்களே, மேடையில வீற்றிருக்கிற தமிழ் மாநில HMS முன்னோடிகளே, இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாய் கலந்து கொண்டிருக்கிற பாசமிகு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய அத்துணை பேரும் தியாகி எம்ஜிஆர் அவர்களை குறித்து பேசியிருக்கிறார்கள். ஒரு 100 ஆண்டு வாழ்ந்திருந்தால் இன்னும் நிறைய பேசியிருக்க முடியும். ஆனால் ஒரு 33 34 ஆண்டுகள் வாழ்ந்த ஒருவரை பற்றி இவ்வளவு பேச முடியும் என்று சொன்னால், அவர் அடிமை இந்தியாவிலே எந்த அளவுக்கு தொழிலாளர் உரிமைகளுக்காக போராடி இருக்கிறார், அவருடைய உரிமைகளை நிலைநாட்டி இருக்கிறார் என்பதை நம்மாலே உணர முடிகிறது. இந்த மூன்று விழாவுக்கும் ஒற்றுமை வெறும் மார்ச் மாதம் மட்டுமல்ல, அதற்கு தொடர்பு இருக்கிறது. காரணம், அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் சுதந்திர போராட்டத்தின் ஒரு கட்டமாக 1942 வெள்ளையனே வெளியேறு என்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி குரல் கொடுத்த போது, அதற்கு முன்னதாகவே காந்தியடிகளுடைய சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொள்வோர் பட்டியலே கோவை மாவட்டத்திலே தன்னுடைய பெயரை முன்பாக பதிவு செய்து கொண்டு ஆகஸ்ட் 8 மகாத்மா காந்தி அழைக்கிறார் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் என்று அதில் கலந்து கொண்டு, அதற்கு பின்னாலே அதே ஆண்டு 13ஆம் தேதி சிறையில் அடைக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு அவரை சிறையிலே சந்திப்பதற்கு கூட ஆள் இல்லை. காரணம், அப்படிப்பட்ட ஒரு அடிமை இந்தியாவிலே அவர் சிறையில் இறந்து விட்டால் அதனாலே கிளர்ச்சி ஏற்படும் என்று காவல்துறையே அவரை ரயிலிலே போட்டு அனுப்பி அதற்கு பின்னாலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் இன்றைக்கு காலமாகிவிட்டார் என்றாலும் கூட தொழிலாளர்களுக்காக போராடுகிற போது எத்துணை முறை தாக்கப்பட்டார் என்பதை நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் ராஜாமணி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆக இன்றைய இந்தியாவிலும் அதான் சூழல். முதல் முதலாக கழகத்தை உருவாக்கியவர் கூட எம்ஜிஆர் அவர்கள் தான். உண்மை உள்ள கழகம் என்று ஒன்றை உருவாக்கினார். அப்படி உருவாக்குவதற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், யாருடைய கருத்தையும் செவிமடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஒரு நண்பர்கள் குழு உருவாக்கி ஒவ்வொரு வாரமும் அந்த நண்பர்கள் கூடுவார்கள், அவர்கள் கருத்துக்களை சொல்லுவார்கள், ஒருமித்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயக மாண்பை போற்றிய மாபெரும் தலைவரை நாம் நினைவு கூறுகிறோம். முதல் முதலாக இந்த சங்கத்துக்கு பெயர் வைக்கிற போது 1939 நினைக்கிறேன், பெயர் வைக்கிற போது அவர் வைத்த பெயர் கோவை ஜில்லா சோசியலிஸ்ட் பஞ்சாலை தொழிலாளர் சங்கம். ஆனால் அரசாங்கம் அந்த சோசியலிஸ்ட் என்கிற சமதர்மம் என்கிற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தாலே அது பதிவு செய்யப்படாமல் பிறகு அந்த பெயரை நீக்கி பதிவு செய்யப்பட்டது. ஆனாலும் கூட எந்த நோக்கத்துக்காக அந்த சமதர்மம் என்கிற பெயர் தொழிற்சங்கத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார், அவருடைய விருப்பம் எப்போது ஈடேறியது என்று சொன்னால், மரியாதைக்குரிய மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பிரதமராக இருந்தபோது அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை ஒரு சமதர்ம மதசார்பற்ற குடியரசு என்று சொல்லி எம்ஜிஆர் கண்ட கனவை ஒரு தொழிற்சங்கத்தில் வைக்கிற பெயர் அல்ல, ஒரு தொழிற்சங்கம் சமதர்மமாக இருக்க வேண்டிய அவசியம் அல்ல, மாறாக இந்த நாட்டிலே சமதர்மம் வேண்டும் என்பதற்காகவும் குரல் கொடுத்த தலைவர் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள். அவர் வழிவந்த தலைவர்களாக அடித்தள மக்களின் ஆற்றல் மிகு நாயகராக மரியாதைக்குரிய ஏ சுப்பிரமணியம் இருந்தார். நான் கூட HMS நினைத்துக் கொண்டது போது எனக்கும் வழிகாட்டியாக இருந்தவர் தான் மறைந்த மாபெரும் தலைவர் AS அவர்கள். அவரை தொடர்ந்து இன்றைக்கு தோழர் ராஜாமணி அவர்கள் அந்த இயக்கத்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் அன்றைக்கு இருக்கிற நெருக்கடி தொழிற்சங்கம் நடத்த முடியாது. இன்றைக்கு நெருக்கடி என்னவென்று சொன்னால், தொழிற்சங்கம் நடத்துவதற்கு தொழிற்சாலையே இல்லாத ஒரு சூழலை அரசாங்கம் உருவாகி இருக்கிறது. பேசுகிற போது சொன்னார்கள், இந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொன்னார்கள். ஆனால் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்றைக்கு பஞ்சாலைகள் எல்லாம் ஜவுளித்துறை மகாராஷ்டிராவுக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் போய்கொண்டிருக்கிற ஒரு சூழல். காரணம், மூலப்பொருளான பருத்தி அங்கே கிடைக்கிறது, குறைந்த கூலிக்கு தொழிலாளர்கள் கிடைக்கிறார்கள்.
வடநாட்டு முதலாளிகள் முதலீடு செய்வதற்கு அங்கே போகிறார்கள். ஆகவே நம்முடைய தொழிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வட மாநிலங்களை நோக்கி போய் கொண்டிருக்கின்றன. அதன் விளைவாக இந்த பகுதியிலே தொழிற்சாலைகள் இல்லாத சூழல், தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல். இந்த சூழலிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு முன்வருவதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. கோவை தான் முதல் முதலாக சிறு குறு தொழில்களை அதிகமாக உருவாக்கிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலே கொரோனா பெருந்தொற்றுக்கு பின்னாலே அப்படிப்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் முன்னேறுவதற்கான உதவியை செய்வதற்கு இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் வரவில்லை. ஆக அப்படி நம்முடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் இருக்கிறது என்பதையும் நம்மாலே உறுதியாக சொல்ல முடியும். தொடர்ந்து இந்த சங்கம் வளர வேண்டும். அப்படி சங்கம் வளர்வதற்கு சங்கத்திலே உறுப்பினர் வளர வேண்டும். உறுப்பினர் வளர்வதற்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை இருக்கிறது. இன்றைக்கு மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. உழைக்கும் மகளிர் தினம் என்றும் அழைக்கிறார்கள் அதை. ஒவ்வொரு ஆண்டும் ஐக்கிய நாடுகள் சபையிலே பெண்களை பற்றி பேசுகிற போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு கருப்பொருள் உண்டு, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு முழக்கம் உண்டு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்னவென்று கேட்டால், இன்வெஸ்ட் இன் விமன், பெண்களிலே முதலீடு செய்யுங்கள், ஆக்சிலரேட் ப்ராக்ரஸ். அப்போதுதான் பெண்களிலே முதலீடு செய்தால் மட்டுமே வளர்ச்சி துரிதப்படும் என்பதுதான் இந்த ஆண்டினுடைய நோக்கம். ஆக ஐக்கிய நாடுகள் சபை உலகத்தில் இருக்கிற நாடுகளை கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த ஆண்டு மட்டுமல்ல, வர இருக்கிற எல்லா ஆண்டுகளிலும் பெண்களிலே முதலீடு செய்யுங்கள் சொன்னால் பெண்களுக்கான கல்வி, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான சமத்துவம் எல்லாவற்றிலும் முதலீடு வேண்டும். அப்போதுதான் வளர்ச்சி துரிதப்படும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆண்டினுடைய முழக்கமாக எது இருக்க வேண்டும்? வருகிற வளர்ச்சியிலே த இன்க்ளூசிவ் குரோத், பெண்களுக்கான வளர்ச்சி தொடர வேண்டும் என்பதுதான் இந்த ஆண்டின் முழக்கம். ஆகவே இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய இந்த ஆண்டு முழுவதும் மட்டுமல்ல, எந்த வளர்ச்சியாக இருந்தாலும் அந்த வளர்ச்சி நம்மை உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களை உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த ஆண்டினுடைய கருப்பொருள், முழக்கம். மகளிர் தின விழா ஏன் கொண்டாடுகிறோம்?
கொண்டாடுவதற்கு காரணம் இருக்கிறது. எங்கே இருந்தோம், எவ்வளவு உயர்ந்திருக்கிறோம், இன்னமும் உயர வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்கிறது, போக வேண்டிய பாதை எவ்வளவு இருக்கிறது, அடைய வேண்டிய லட்சியம் எவ்வளவு இருக்கிறது, இவை குறித்து பேசுவதற்கு மகளிர் தின விழா வெறும் கொண்டாட்டம் அல்ல. இங்கே நம்முடைய குடும்பத்து குழந்தை ஒன்று பிரகதீஸ்வரி அருமையாக நடனமாடினார்கள். அந்த நடனத்தை விட பாடல் பிடித்திருந்தது. சினிமாவுக்கு போகாதவன், ஆனாலும் அந்த பாடல் பிடித்திருந்தது. காரணம், அந்த பாடல் சொல்லுகிறது, உன்னை கேலி செய்தவர்கள் வணங்குகிற அளவுக்கு வளர்ந்து விட்டாயே சிங்கப்பெண் என்று சொல்கிற போது அதிலே தான் மகளிர் தின வளர்ச்சி இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது. நம்மை கேலி செய்த சமுதாயம் இன்றைக்கு நம்மை வணங்குகிறது என்று பாடுகிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோலவே இன்றைக்கு சிலம்பாட்டம் நடைபெற்றது. நம்முடைய மூசு பேசுகிற போது சொன்னார், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அதனாலே சிலம்பாட்டம் கற்றுக்கொள்கிறார்கள் என்ற. அதுவல்ல, தந்தை பெரியார் அவர்கள் இந்தியாவிலேயே பெண் உரிமைக்காக அதிகம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான், வேறு யாரும் மறுக்க முடியாது. அவர்தான் சொன்னார், பெண்கள் எந்த உடையை அணிய வேண்டும் என்று அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அவர்தான் சொன்னார், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவர்கள் கையில் இருக்கிற கரண்டியை பிடுங்கி தூக்கி எறிந்து விட்டு கையில புத்தகம் கொடுங்கள் என்று சொன்னார். அதனால் தான் இன்றைக்கு மகளிர் இவ்வளவு மேம்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர் சொன்னார், மகளிருக்கு பெண்களிலே சொத்து கொடுக்க வேண்டும் என்று பங்கு இருக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்னார், ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் 100% பெண்கள் இருக்க வேண்டும் சொன்னார். அரசு வேலைகளிலே 50% பெண்கள் வேண்டும் என்று சொன்னார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் பெண் விடுதலைக்காக பேசினார். பேசியது மட்டுமல்ல, அவர் குடும்பத்திலே கூட அப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்கிய மாபெரும் தலைவர். ஆகவே இன்றைக்கு பெண் உரிமை பேசுகிறோம். ஒரு காலத்தில் அம்பேத்கர் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார், ராஜினாமா செய்கிறார். ஏன் ராஜினாமா செய்கிறார் என்று கேட்கிற போது சொல்லுகிறார், நான் விரும்பிய ஒரு சட்டத்தை கொண்டு வர விரும்பினேன். இந்து சட்டத்தில் மாற்றங்கள் வர வேண்டும், பெண்களுக்கு உரிமை தர வேண்டும், பெண்களுக்கு சொத்தில பங்கு வேண்டும் என்று நான் தீர்மானம் கொண்டு வந்தேன். ஆனால் காங்கிரஸ்காரர்கள் தோற்கடித்து விட்டார்கள், ஆகவே ராஜினாமா என்று சொல்லிவிட்டு சொன்னார், என்றைக்காவது ஒரு நாள் ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் உறுதியாக பெண்களுக்கு சொத்துரிமைக்கான சட்டத்தை தருவான் என்று சொன்னார். தமிழகத்திலே கருணாநிதி வந்தார், அந்த சொத்தை கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே நமக்கு சொத்திலே பங்கு இருக்கிறது என்று சொன்னால், இங்க இருக்கிற சகோதரிக்கு இருக்கிறது சொன்னால், அதற்கு அடித்தளமாக இருந்தது தந்தை பெரியாருடைய அந்த மிகப்பெரிய போராட்டம். ஆகவே நாம் வளர்ந்திருக்கிறோம்.
ஆனால் வளர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோமே தவிர அந்த வளர்ச்சி நம்மை அடைந்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் பேசுகிற இடமெல்லாம் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உலகத்திலேயே 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்து விட்டது. இன்னும் 20 ஆண்டுகள் போனால் நாம் இருக்க மாட்டோம். ஒருவேளை அவரும் அம்பானியும் இருக்கலாம். இன்னும் 20 ஆண்டுகள் போனால் முதலிடத்தை அடைந்து விடலாம். நாம் கேட்பதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் 5வது நாடாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது. ஆனால் பக்கத்தை புரட்டி பார்க்கிறேன், அதை சொல்லுகிற புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, இந்தியாவிலே தனிநபர் வருமானத்திலே நாம் பாகிஸ்தானை விட பர்மாவை விட கீழே இருக்கிறோம், 140வது இடத்தில் இருக்கிறோம். அப்படி என்றால் என்ன பொருள்? என்னுடைய தனிநபர் வருமானம் உயரவில்லை, இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது சொன்னால் அந்த வளர்ச்சி என்னையும் உங்களையும் உள்ளடக்காத வளர்ச்சியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வளர்ச்சி வளர்ச்சி அல்ல, அது வீக்கம். அது வளர்ச்சி அல்ல, வீக்கம். அந்த வளர்ச்சி நமக்கான வளர்ச்சி அல்ல. ஆகவே நாம் கேட்பதெல்லாம், இந்த நாட்டில் இருக்கிற உழைக்கும் வர்க்கம் கேட்பதெல்லாம், வருகிற வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் எங்களை உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் நிலைமை என்ன? கடந்த 10 ஆண்டுகளிலே நான் ஒன்றும் காங்கிரசுக்கு நற்சான்றிதழ் கொடுக்க வரவில்லை. அந்த ஆட்சி காலத்திலேயும் நாம் கேட்டதெல்லாம் நிறைவேறவில்லை. ஆனால் நம்மோடு பேசினார்கள். மன்மோகன் சிங் அவர்களை சந்திக்க வேண்டுமா? சந்திக்க முடியும். 10 அம்ச கோரிக்கை பேசுவார். உங்கள் கோரிக்கை நியாயம் என்று சொல்லுவார். செய்வதற்கு பணம் இல்லை என்று சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு நிலை என்னவென்று சொன்னால், உங்களை சந்திக்க முடியாது, சந்திக்க நேரம் இல்லை. தொழிலாளர்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசாங்கம் கட்டாயமாக ஒரு இந்தியன் லேபர் காங்கிரஸ், ஒரு தொழிலாளர் பாராளுமன்றத்தை கூட்ட வேண்டும், பிரதமர் கூட்ட வேண்டும், பிரதமர் பேச வேண்டும். 2015 ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே ஒரு முறை கலந்து கொண்டார். இதுவரை அந்த கூட்டம் நடைபெறவில்லை. காரணம் என்ன? தொழிலாளர்களை துச்சமாக மதிக்கிற ஒருவர் பிரதமராக இந்த நாட்டில் இருக்கிறார். நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதில் வேறு. ஆனால் நம்மோடு பேசக்கூட தயாராக இல்லாத ஒரு நபர் தான் ஒரு பேர் வழி இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கென்று போராடி பெற்ற உரிமைகள், சுதந்திர இந்தியாவிலே இல்லை, அடிமை இந்தியாவிலே பெற்ற எல்லா சுதந்திரத்தையும் நான் 4 தொகுப்புகளாக மாற்றுகிறேன், அதை சுருக்கி உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்களாலே சுலபமாக படிக்க முடியும் என்று சொல்லி 4 சட்ட தொகுப்பை கொண்டு வந்து நமக்கு இருந்த எல்லா பாதுகாப்பையும் நீக்கிவிட்டு இந்த நாட்டில் இருக்கிற பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக அவருடைய வியாபாரத்தை லகுவாக்குவதற்காக is of doing business என்று போகிற இடமெல்லாம் சொல்லி இன்றைக்கு இருக்கிற எல்லா உரிமைகளையும் இந்திய நாட்டு தொழிலாளர் வர்க்கம் இழந்திருக்கிற ஒரு சூழல்.
விவசாயிகள் போராடினார்கள். என்ன சொன்னார்கள்? துக்குடே துக்குடே கேங், சின்ன சின்ன குழுக்கள் அப்படித்தான் போராடும் என்று சொன்னார்கள். சிறிது நாள் கழித்து சொன்னார்கள், இவர்களெல்லாம் தீவிரவாதிகள், அர்பன் நக்சலைட்ஸ், நகர்ப்புற தீவிரவாதிகள், அப்படித்தான் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். கூட்டம் அதிகமாகியது, சொன்னார்கள் இவர்கள் காலிஸ்தானி தீவிரவாதிகள் என்று சொன்னார்கள். ஆக இப்படி சொல்லிவிட்டு ஓராண்டுகள் போராடுகிறார்கள், 700 பேர் செத்து போகிறார்கள். அதற்கு பின்னாலே மோடி சொல்லுகிறார், நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன், நீங்கள் வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. வாக்குறுதி கொடுத்தது யார்? பிரதமர் கொடுத்தார். என்ன வாக்குறுதி கொடுத்தார்? விளைபொருள்களுக்கு 2 மடங்கு நான் விலை கொடுக்கிறேன் என்று சொன்னார். அதை நிறைவேற்ற மறுக்கிறார். விவசாயிகள் போராடுகிறார்கள். போராடுகிற விவசாயிகளை இராணுவத்தை கொண்டு, துணை இராணுவத்தை கொண்டு, போலீஸை கொண்டு தாக்குகிற முயற்சி. இன்னமும் அவருடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. ஆகவே எல்லா பிரிவு தொழிலாளர்கள், நாங்கள் ரயில்வேயில பணியாற்றுகிற ரயில்வே தொழிற்சங்கத்தில் இருக்கிறேன், அவர் போக்குவரத்து துறையில் இருக்கிறார், மின்சாரத்துறையில் இருக்கிறார். இந்த நாட்டில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள், நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் பண்டிட் நெஹ்ரு அவர்கள் ஒரு நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஆனாலும் அவர் சொன்னார், நான் வணங்குகிற ஆலயம் இந்த நாட்டிலே இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் என்று சொன்னார். அவராலே உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள். காரணம், அவைதான் இந்த நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கியது. அப்படி வேலை வாய்ப்பை உருவாக்கிய நிறுவனங்களை ஆலயங்கள் என்று கொண்டாடிய நேரு எங்கே? அவரை குறை சொல்லிவிட்டு அவர் உருவாக்கிய அத்துணை பொதுத்துறை நிறுவனங்களையும் விற்க முயற்சிக்கிற மோடி எங்கே என்று எண்ணி பார்க்க வேண்டும். குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அமைச்சர் குழுவோடு பேசுகிறோம். ஆனால் நாம் சொல்வதை கேட்க மறுக்கிறார்கள். நம்முடைய கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச ஊதியம் இந்த நாட்டிலே அமைப்பு சாரா தொழிலாளிக்கு கூட குறைந்தபட்ச ஊதியம் 26,000 வேண்டும் என்று கேட்கிறோம். 26,000 என்பது ஏதோ நாங்கள் 3 பேர் பேசி செய்த முடிவல்ல. 1957 நடைபெற்ற கூட்டத்திலே இந்த அரசாங்கம் ஒப்புக்கொண்ட ஒரு குடும்பத்துக்கு தேவையான குறைந்தபட்ச செலவு தேவை அது 26,000, அது வேண்டும் என்று கேட்கிறோம். விலைவாசியை குறைக்க வேண்டும் என்று கேட்கிறோம். வேலை வாய்ப்பை உருவாக்குங்கள் என்று சொல்கிறோம். நீங்கள் சொன்னீர்கள் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை. ஆனால் மாறாக இன்றைக்கு ஆண்டுக்கு 30 லட்சம் பேர், 40 லட்சம் பேர் வேலை இழக்கிற வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறீர்கள். நிரந்தர தொழில்கள் எல்லாம் தற்காலிக தொழில்களாக, கான்ட்ராக்ட் தொழிலாக மாறுகிற சூழல் இருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற ஆபத்து எல்லோருக்குமான ஆபத்து. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் ஆபத்து, துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஆபத்து. ஆக இந்த ஆபத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன? நாம் நம்முடைய மரியாதைக்குரிய என்.ஜி. ராமசாமி அவர்களை கொண்டாடுகிறோம், பாராட்டுகிறோம்.
அவர் எதற்காக சிறைக்கு போனார்? எதனால் தடியடிக்கு ஆளானார்? சுதந்திர வேகம், சுதந்திர தாகம் இருந்தது. ஜனநாயகம் வேண்டும் என்று கேட்டார்கள். இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறது. யாராவது இந்த அரசை விமர்சித்து பேசினால் அவர்களை கைது செய்வோம், அவர்கள் வீட்டுக்கு வருமானத்துறை வரும், அவர்கள் வீட்டுக்கு இடி வரும் என்று சொல்லக்கூடிய அச்சுறுத்துகிற சுதந்திரமற்ற ஒரு சூழலை இன்றைக்கு இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நம்மை பொறுத்த மட்டிலே எந்த சுதந்திரத்துக்காக என்.ஜி. ராமசாமி போராடி பெற்றாரோ அந்த சுதந்திரம் மூலமாக நமக்கு கிடைத்த ஜனநாயகத்தை பறிக்க நினைக்கிற முயற்சி இந்த அரசால நடைபெறுகிறது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு, கடமை இங்கே இருக்கிற நம்முடைய அத்தனை பேருக்கும் இருக்கிறது. ஆகவே சகோதரிகளே, சகோதரர்களே, தொடர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக HMS என்கிற இந்த மாபெரும் இயக்கம், அரசியல் சார்பற்ற இயக்கம், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம், கடையனுக்கும் கடை தேற்றும், அன்டு the last என்று சொல்லுவார்கள், எல்லோருக்குமான உயர்வுக்காக போராடுகிற அந்த தொழிற்சங்கம் தொடர்ச்சியாக உங்களுக்கு போராடும். ஆனாலும் கூட அப்படி போராடுகிற ஒரு சூழலிலே எதிரே இருக்கிற அரசாங்கம் ஜனநாயகத்தை மதிக்கிற அரசாங்கமாக, உழைப்பாளர்களை மதிக்கிற அரசாங்கமாக இருக்க வேண்டும். அந்த அரசை உருவாக்க வேண்டிய பொறுப்பு, கடமை இருக்கிறது. வாக்கு உங்களிடத்தில் இருக்கிறது. வாக்கை கவனமாக மோடி மீண்டும் வரக்கூடாது என்ற முடிவோடு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.